அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து நிகழ்ந்திருக்கு. இந்த பௌர்ணமியில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இதனால் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது, அவர்களுக்கு அந்த மாற்றங்களானது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகுகின்றதா, அவர்களுடைய தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பலன்களை வந்து தருவார். செல்வாக்கு மட்டுமல்லாமல் சமூக அந்தஸ்தும் கௌரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கூடும். அதே போல் அசாத்தியமான தைரியங்கள் மற்றும் ஆற்றலின் மூலமாக கடினமான காரியங்களை கூட வெற்றிகரமாகவே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனங்கள் தேவை. இந்த காலகட்டத்தில் பணவரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூட செய்யும். சமூகத்தில் அந்தஸ்தும் வந்து பார்த்திங்கன்னா உயரும். எதிர்ப்புகளானது விலகுங்க. பயணங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களினுடைய நட்புகளானது இப்பொழுது கிடைக்கும். பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை இப்பொழுது நீங்கள் செய்து முடித்து பாராட்டும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களையும் வந்து செய்து காரிய வெற்றியும் காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது ராசியை பார்ப்பதனால விரும்பிய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளும் உங்களுக்கு நீங்கும். வியாபார வளர்ச்சிகள் பற்றிய சிந்தனைகளானது எழும். அதேபோல் எதிர்பார்த்த நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களை வந்து காண்பார்கள். புதிய வேலைகள் பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கமும் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். இருந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் வந்து கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்து முடித்து பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அதே போல் கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவினுடைய சஞ்சாரங்களானது பண வரவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சூரியனுடன் வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதி செவ்வாய் இருவருமே வந்து சேர்ந்து இருப்பதனால அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வர வேண்டிய லாபங்கள் இப்பொழுது தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக நீங்கள் வந்து பணியாற்ற வேண்டியும் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதங்களும் உண்டாகும். வீண் அலைச்சல்களும் உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையுமே வந்து செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை வந்து கொடுக்கலாம். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றங்களுக்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளானது கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனைகளானது மேலோங்கும். தொழில் வியாபாரங்கள் உங்களுக்கு லாபகரமாக நடக்குங்க. தொழில் விரிவாக்கங்கள் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்தும் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். பழைய பாக்கிகளும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைத்து உற்சாகமாகவே வந்து காணப்படுவீர். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். அதனால மேலதிகாரிகளிடம் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளும் நீங்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சிகள் கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வாக்கு வன்மையால் காரியங்கள் வெற்றி பெறும். ஆன்மீக எண்ணங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்குமே கல்வி பற்றிய மன சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கி நிம்மதியும் வந்து உண்டாகும். அதேபோல் பெரியோர்களினுடைய பாராட்டானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல விஷயங்களில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். விபரீத ராஜ யோகங்களானது வந்து ஏற்படுங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். முயற்சிகளுக்கு வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழிலினுடைய வேலையில் சிறிய தடுமாற்றங்களானது வந்து ஏற்படும். திடீர் பயணங்கள், அலைச்சல்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களிடையே காணப்படும். வருமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைவே வந்து இருக்காது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே வந்து காணப்படும். இந்த காலகட்டத்தினுடைய முதல் பாதியுடன் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பிடுகையில் இந்த பிற்பகுதி வந்து பார்த்திங்கன்னா சற்று நிம்மதியாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்கள் எதிர்கொண்ட பல பிரச்சனைகளுக்கு இப்பொழுது தீர்வுகளை வந்து இப்போ காணலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்த சுவடே தெரியாமல் வந்து மறையும். திடீரென்று எங்கிருந்தோ பணம் வரலாம். உங்களுடைய தைரியங்கள் மற்றும் சுறுசுறுப்பான செயல்பாட்டினால பல மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். வழக்கு, கடன் உள்ளிட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும்.
திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிவடைய வேண்டுமெனில் உங்களுடைய ஆற்றல், நேரம் மற்றும் பணம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தி கவனச்சிதறல்கள் இல்லாமல் கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா நிர்வகிக்க வேண்டும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவுகள் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் கடன் வாங்கவும் நேரிடும். இந்த காலகட்டத்தில் வேலை சம்பந்தமாக மட்டுமின்றி வீடு மற்றும் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். வீட்டில் உள்ள பெரியவரினுடைய உடல்நிலை குறித்து கவலைப்படுவீர். வணிக ரீதியாக சிலருக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சவாலானதாக வந்து இருக்கும். உங்களுடைய நற்பெயரை தக்க வைக்க உங்களுடைய போட்டியாளர்களுடன் நீங்கள் கடுமையாக போட்டியிட வேண்டியும் இருக்கும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க திட்டமிட்டால் அதற்கு முன் உங்களுடைய நல விரும்பிகளினுடைய ஆலோசனையை வந்து கண்டிப்பாக பெற வேண்டும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனகாரகனான குரு, தைரியக்காரகனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினால வாழ்க்கையில எதிர்பார்த்த வளர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். அதே போல இதுவரை இருந்த சங்கடங்கள் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடந்தேறும். திருமண வயதினருக்கு வரன்களும் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளானது நிறைவேறுங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த அமைதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஆதாயங்களும் வந்து அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரங்கள் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்பவர்கள் விருப்பங்களானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தியாகும். செல்வம் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதையும் உங்களுக்கு தெரியும். நோயால் பாதிக்கப்பட்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிவாரணம் வந்து கிடைக்கும். ஆரோக்கியங்கள் சீராகும். அலைச்சலும் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீரிய காரகனான செவ்வாய், கர்ம காரகனான சனியினுடைய அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறில் வந்து இருப்பதனால, ஆட்சியாக சஞ்சரிப்பதனால இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்புகளானது வந்து மறையும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரப்போகிறது. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் இப்பொழுது காணாமல் போகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததையும் நீங்கள் சாதிப்பீர்கள். இந்த நேரங்களில் உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் அடைவதனால உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகளானது இப்பொழுது விலகுங்க. நினைத்ததை இனி நீங்கள் சாதிப்பீர்கள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரத்தக்காரகன், யுத்தகாரகனான செவ்வாய், வித்தகாரகனான புதன் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருப்புமுனை காலகட்டங்களாக வந்து காணப்படும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் நட்சத்திரநாதன் புதனும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்க இருக்கின்றார்கள். குரு பகவானினுடைய பார்வையும் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளை வழங்கப் போகிறது. சப்தம குருவுனால இனி உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனதில் இருந்த சங்கடங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகும். உங்களுடைய நிலையில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். புதிய பாதைகளும் உங்களுக்கு தெரியும். தம்பதி இடையே வந்து பார்த்திங்கன்னா இருந்த சங்கடங்கள் இப்பொழுது விலகுங்க. சிலருக்கு திருமணம் நடந்தேறும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளானது விலகும். சனி பார்வையால் சங்கடப்பட்டு வந்த நிலைகளானது இனி மாறும். அதே போல இந்த காலகட்டத்தில் சனி வக்ரம் அடைவதனால் நோய்களில் இருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். உங்களுடைய திறமைகளும் இப்பொழுது வெளிப்படும். பணிபுரியக்கூடிய இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.